வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, Caparo Engineering India Private லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போறோம். இதற்கான முழுமையான தகவல் இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத குடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். எந்த வருடத்தில முடிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 2019லேருந்து 2024 வரைக்கும் படிச்சு முடிச்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். என்ன டிபார்ட்மெண்ட்ல நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி, சிஎன்சி ஆப்பரேட்டர் மற்றும் மிஷின் ஷாப்ல நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ரூ. 15,200லேருந்து 17,000 வரைக்கும் நமக்கான சம்பளமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, டேக் ஹோம் சம்பளம் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதிய பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. ஓடி அவைலபிள். நீங்க ஓடி பார்த்தீங்கன்னா, டபுள் அமௌண்ட் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அட்டெண்டன்ஸ் போனஸும் இந்த நிறுவனத்தில உண்டு. மாதத்துல 26 நாட்கள் நம்ம வேலைக்கு போனோம்னா, நமக்கு பார்த்தீங்கன்னா, அட்டெண்டன்ஸ் போனஸ் பார்த்தீங்கன்னா, ரூ. 625 இருக்கும் அப்படின்றதையும் குடுத்துருக்காங்க. பெனிஃபிட்ட பொறுத்தவரைக்கும் வேலை நேரங்கள்ல உணவு வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. ஆற்காட், காவேரிப்பாக்கம், காஞ்சிபுரம், கிண்டி, வாலாஜாபாத், திருவள்ளூர், அரக்கோணம், சோளிங்கர் போன்ற இடங்களுக்கெல்லாம் பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்ட பொறுத்தவரைக்கும் 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான் சொல்லியிருக்காங்க. இதற்கான டைமிங் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா, காலை 7 மணியிலிருந்து மதியம் 3 மணி வரைக்கும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா, மதியம் 3 மணியிலிருந்து இரவு 11 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா, நைட்டு 11 மணியிலிருந்து காலை 7 மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில பார்த்தீங்கன்னா, நேப்ஸ் அப்ரண்டிஸ் ட்ரெய்னிக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு? நமக்கான வேலை வாய்ப்பு எங்க இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சுங்குவான்சத்திரத்தில தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத குடுத்துருக்காங்க. அதாவது ஸ்ரீபெரும்புத்தூர் நியர்ல இருக்கக்கூடிய சுங்குவான்சத்திரம் அப்படின்றத குடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்த நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல இருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க குடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபிளா இருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். அதனால உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.